உண்மைக்குமே அப்போ அடித்தோன்னு சொன்னேன், நீ என்ன இதில் நிற்க தேவையில்லை என்று சொன்னால் சசின்ட கண்ணை எல்லாத்தையுமே பார்க்க அது சரியான மாதிரி.
உண்மையும் அதானே, சஸ்வின் என்றாலே பொதுவில் எங்க குடும்பத்தில் எல்லாருமே உசீர். அதே மாதிரி பார்க்குற உறவுகளும் சஸ்வின் என்றா விருப்பம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன், சரிதானே?
அங்கால பார்க் பண்ணலாம்.
இப்போ என்ன இங்கால பார்க் பண்ணிடலாம், என்ன வாகனங்கள் நிறைய நிற்கும். பாப்போம் பேக்குக்கு என்ன சாப்பாடு. வாங்க வேலை வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். அதாவது இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் எங்களுடைய அப்பம்மாக்கள் வீட்டுக்கு ரோட்டில் தான் வந்து நாங்கள் இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே இன்றைய காணொளி வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் இரவு, அதாவது எங்கண்ட தசுங்குட்டி எங்கண்ட தங்கச்சின்ற மகனுக்கு வந்து நேற்றைய தினம் திடீரென வந்து ஒரு வலிப்புத்தன்மை வர்ற மாதிரி ஒரு காய்ச்சல். உண்மைக்குமே நானே வந்து நான் அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து பயந்து போட்டேன். ஏன்டா தசுங்குட்டி என்று சொன்னால் எல்லாருமே வந்து சரியான ஒரு பாசம், பாசத்தையும் விட வருத்தம்னு சொன்னால் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். அதுக்கு தங்கச்சி வந்து டாக்டர் மாதிரி வந்து சொல்லியிருந்தால் அது நாங்கள் ப்ரைவேட்டாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுத்து நாங்களான இல்லையடான்னா நாங்கள் இந்த மருந்தை வந்து கொடுப்போம்னு சொன்னேன். உடனே ஒரு காலமே வந்து தங்கச்சிக்கு அடிக்கிறது இல்லை. நேற்றைய தினம் உண்மையாக சோசியல் மீடியா பொறுத்தவரை சொல்லக்கூடாது, எல்லாமே வந்து நான் மனசில் வச்சு நான் பழகிறது இல்லை. அப்போ நார்மலாக வந்து நான் அடித்து போட்டேன் தங்கச்சிக்கு உண்மைக்குமே. அப்போ அடித்தோன்னு சொன்னேன், நீ என்ன இதில் நிற்க தேவையில்லை என்று சொன்னால் தசிண்ட கண்ணை எல்லாத்தையுமே பார்க்க அது சரியான மாதிரி அந்த சிவந்து கொண்டு ஒரு சோர்வடை உடம்பு எல்லாமே வந்து ஃபுல்லாக அந்த சோர்வடைஞ்சு கொண்டெல்லாம் வந்துட்டு. அப்போ நான் சொன்னேன், இதில் நீ நிற்க தேவையில்லை, உடனே நீ தசுங்குட்டியை வழுக்கடு அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு 12:30 வரும் இரவு 12:30க்கு வந்து தசுங்குட்டியை ஹாஸ்பிட்டல் அங்கே எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்து மந்திய ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நேற்றைய தினம் அட்மிட் பண்ணிட்டு வந்து நான் உண்மைக்குமே நேற்றைய தினம் கூட ஒரு கொஞ்சம் கட்டம்னு சொன்னாலும் இந்த இரவு நேரங்களில் ஒரு கொஞ்சம் கட்டம்னு சொன்னால் எடுத்துருக்கலாம். ஏன்னு சொன்னால் எனக்கு நேற்றைய தினம் அந்த மனசு எல்லாமே வந்து ஒரு சரியில்லாமல் போட்டேன். ஏன்டா தங்கச்சிக்கும் வந்து நான் நோமலை அடித்து போட்டேன். அதாவது வந்து தசுங்குட்டியையும் பார்க்க நான் சரியான மாதிரி கவலையாக போட்டது. அம்மாண்டு பார்த்தா அம்மாவுக்கு வந்து ஒரு வலிப்புத்தன்மை வேறு மாதிரி நடுங்கி கொண்டே திரிகிறா. இதே பக்கத்து பிரத்தியாக்கள் வந்திருந்தா நினச்சிருங்கள் தசுங்குட்டிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அம்மாவுக்கு தான் வருத்தம் பண்ணுற மாதிரி யோசிச்சு அம்மா கொண்டு போயிருப்பேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் ஒரு மாதிரி அம்மா நான் சமாளித்து போட்டு தசுங்குட்டியை வந்து என் ஃப்ரெண்டுன்ற காரில் தான் வந்து நேற்றைய தினம் கூட வவுனியாக போட்டு வந்தேன். நான் வவுனியாக போட்டு வந்து அலுப்பில்லைன்னு சொல்லி படுத்துருக்க லைட் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு எல்லாம் மாக்கள் காக்கள் கிச்சி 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 எல்லாம் காய்ச்சி கொண்டு இருந்துச்சு. நான் அப்போ பார்த்து ஓஹோ இதான் பிரச்சனை சொல்லி போட்டு உடனே கார்லேயே நாம் ஆக்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்து இப்போ இரவு தான் விட்டு வந்து உண்மைக்குமே இப்போ தான் நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. நீங்கள் ஜோதிச்சிருப்பீங்க என்ன ரூபன் தனியாக நின்றதில் இன்ட்ரோடத்தம் நிற்கிறான் மாதிரி எங்கள் அம்மாக்களோட என் காணியில் என்ன மாதிரிக்கு அம்மா தான் வந்து அவசர அவசரமாக சமைச்சு கொண்டிருக்கிற. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கச்சியாக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுண்டாக்காண்டி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கடையில் கூட நாங்கள் சாப்பாடு எடுத்து கொடுக்கலாம். ஏன்டா கடை சாப்பாடுலாம் வந்து நாங்கள் சாப்பிட்டு வளரையில உண்மையாக அம்மா ஒரு என்ன தான் தந்தாலும் அம்மான சாப்பாடை தான் நாங்கள் வந்து சாப்பிட்டு தான் நாங்கள் வளரோம் நாங்கள், அப்படித்தானே என்ன? உண்மைக்குமே. அப்போ நீங்கள் எங்கே சேனலுக்காரர் நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாதிரி நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ தங்கச்சி மகன் சஸ்வின் குட்டியை வந்து வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் உடனே வந்து ஓடி வந்தால் இதெல்லாம் இருக்கும் பக்கத்தை முன் நின்று எடுக்கிறேன்டா பெரிய மாமா நானும் பெற போகிறேன் வீடியோ எடுக்கிறார். இல்லாட்டா இது பாட்டு எல்லாமே வந்து படிப்பார். நார்மலாக நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போவேக்க வந்து நார்மலாக தஸ்வின் குட்டியையும் காட்டுறவங்களுக்கு எப்படி தஸ்வின் குட்டின்ற உடல்நிலை இருக்குன்ற மாதிரி இருக்கும் நார்மலாக பாருங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த கொலை கொலண்டெல்லாம் இருப்பார். இப்போ சுற்றியாமரிக்கு மெலிந்து போட்டார். ஏண்டா ரூபன் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கதைக்கிற சோசியல் மீடியா பொறுத்த சில நேரங்களோட நினைக்கலாம். கண்டிப்பாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் வந்து வெளிப்படையாக வந்து கதைக்கிறது வந்து பலமே. அப்போ உண்மையாக நான் மனசில் எதுக்குமே வச்சு நான் வந்து யாரோடையுமே வந்து நான் பழக மாட்டேன். என்ன விஷயமாக இருந்தாலும் நான் வந்து வெளிப்படையாக வந்து கதைச்சி விட்டுருவேன். சரி, இப்போ நானும் இதில் கணக்கு கைச்சு கொள்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து சமைச்சு கொண்டிருக்கிறோம். அம்மா வந்து என்ன மாதிரி சமையல், என்ன சாப்பாடு தங்கச்சி கொண்டு போக போகிறோம் எல்லாத்தையும் வந்து நார்மலாக பார்க்கலாம். அப்படி இருந்து முன்னாடி தங்கச்சிக்கு கால் பண்ணினவா என்ன மாதிரி தசங்குட்டிக்கு என்ன மாதிரின்னு சொல்ல டாக்டர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். போன வையுங்கன்னு சொல்லி போனை வந்து கட் பண்ணிட்டா. திருப்பி திருப்பி எடுக்க ஆன்சர் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அங்கே அத்தானும் வந்து வேலைக்கு அவசரமாக அவன் வேலை செய்கிற வேலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மெக்கானிக் வேலை செய்கிறான். அப்போ அவனும் வந்து வேலைக்கு போட்டான். நான் தான் நிற்கிறேன். நான் தான் வந்து இப்போ அம்மாவோட வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா நான் தான் வந்து கூட்டின்னு வைப்பேன். உண்மைக்குமே இப்போ அம்மாவுக்கு வந்து உடல்நிலையை பற்றி தெரியும். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கிட்ட வரும் விதுசனோட பைக்கில் அம்மா விட்டது ஹாஸ்பிட்டலில் போட்ட சொல்லி அம்மா வந்து இடையில மயங்கி விழுந்துட்டா. உண்மைக்கு அதிலே இருந்து அம்மா நாங்கள் கண்ணும் கருத்துமாக தான் பார்க்குறோம். ஒரு சைக்கிள்லையோ பஸ்ஸுலேயோ நாங்கள் விட்டு பழக்கமே இல்லை. அப்படித்தான் வந்து பார்க்குறோம். உண்மை ஆட்டோ மோட்டர் சைக்கிளோ கார்லேயோ என்னென்றாலும் ஏற்றி கொண்டு போகிறோம் நாங்கள். உண்மையாக சத்தியம். நீங்கள் கதைக்கு உறவுகளாக நீங்கள் கதைக்கிறீங்கன்னா கேட்டு பாருங்க. அம்மா நாங்கள் ஒரு செல்ல பிள்ளையாக தான் நாங்கள் வச்சு பார்க்குறோம் சீரியஸாக. சரி, ஓகே. நாங்கள் இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா இருக்கிறானே, எங்கள் அம்மாண்ட தம்பி, அதாவது வந்து குண்டு தோசைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் நேற்று வந்து கால் பண்ணி சொன்னவர், அடே எங்கண்ட வீட்டை பிலாப்பழம் நிற்கிது, தேவைண்டா வந்து ஆய சொல்லி நார்மலாக உங்களுக்கு காட்டணும். அதே இருக்கா வாங்க இருக்கு காட்டணும் கொஞ்சம் வாங்க. ஏன்னா தனக்கு நேரம் இல்லையா, தனக்கு வேலைன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பெரிய பிலாப்பழம் அதில் பெருசும் அதில் சின்னன் இருக்குது. அது வந்து சின்ன பிலாப்பழத்தை வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா அது சின்ன மேலே கிடக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு கொடுக்க சொன்னவர் அஞ்சு, எனக்கு நேரம் இல்லைன்ட்டு அந்த பெரிய பிலாப்பழத்தை எங்களை வந்து ஆய சொன்னவர். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்களே. அப்போ சரி உறவுகளே, இப்போ நாங்கள் அம்மா வந்து உள்ளுக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சு கொண்டு இருக்கிறான்ற வந்து நீங்கள் வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொண்டா சரி. எப்படி உறவுகள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் சின்ன சின்ன வருத்தங்களோட சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். சரிங்க, தொடர்ச்சியாக நீங்கள் இப்போ எங்கள் வீடியோ வந்து முதலே மாதிரி நீங்கள் சப்போர்ட் தர அளவுக்கு நீங்கள் இன்னும் மென்மேலும் சப்போர்ட் தரோம்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். இதுன்ற தஸ்வின்குட்டியின் கருத்துக்களை மறக்காமல் எல்லாத்தையும் வந்து எழுதி கொடுங்க. புதுசாக சேனலுக்கு எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ போய் நாங்கள் அம்மா என்ன செய்கிறான்ற போய் வந்து நாங்கள் பார்ப்போம்.
சரி, பார்த்தீங்கண்டா உறவுகளை, நேற்றைய தினம் சசினுக்கு காய்ச்சல் என்று சொல்லியிருப்பேன். அது இரவு நல்லா கூடுதலாக காய்ச்சல் காய்ஞ்சு அந்த வலிக்கிற ஒரு தன்மையாக வந்த அப்புறம் டக்கண்டு இரவு 12:30க்கு கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டான். இப்போ மகளுக்கு மதிய சாப்பாடு சமைச்சிட்டு கொண்டு வரோம். அவருக்கு சோறு கொடுக்க இயலாது. அப்போ அவருக்கு பால் சொதியும் முடியப்பாம வச்சேன் நான். மகளுக்கு சோறு காய்ச்சினேன். இப்போ பார்சல் கட்டி கொண்டு போக போகிறோம். இப்போ பார்சல் கட்டுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பாருங்க, வெள்ளை சோறு தான் அவசரத்தில் காய்ச்சினான்.
ஏன்னம்மா குத்தே தானே சமைக்கும்
இப்போ உத்தேசி ஐயா, நான் ரத்தம் கொடுக்கல போன் நான் எனக்கு திருப்பி இன்றைக்கு ரத்தம் கொடுக்க சொன்னேன்.
யாருக்கு?
நாளைக்கு என்ன போர்டில் நிற்க சொன்னேன்.
ஆ
அப்போ சசினால நேற்றே நான் நிற்க வந்தேன். நான் அப்போ இன்றைக்கு மறுபடியும் ரத்தம் எடுத்துட்டு இப்போ மகளுக்கு வந்து நான் சிக்கன் குழம்பும் காய்ச்சினேன்.
ஆ இலவகேதும்
இலவகையும் கீரை சுண்டல் சுண்டினேன்.
ஆ
அப்போ நேற்று எதுனா கீரை சுண்டல், இன்றைக்கும் கீரை சுண்டல். பெருங்கோயில கூட சாப்பிடணும் முக்கியம். அப்போ நான் கிளினியால் வேற சுணங்கிட்டு இல்லாட்டி இந்த அரிசி போட்டிருக்க மாட்டேன், குத்தரிசி தான் காய்ச்சிருப்பேன். மற்றது மகளுக்கு தக்காளி பழ சொதியெல்லாம் வச்சேன்னா அவள் சொதி சாப்பிட மாட்டாள்.
ஆ
அப்போ முட்டை கொண்டு வைக்கிறேன்.
ஆ வை வை
மற்றது பக்கத்து கோயில் எங்களுக்கு என்ன அதில் பூசை நடக்கிறோடியோ கொஞ்சம் சத்தம் கேட்குது. சாப்பாட்டை நாங்கள் கட்டிட்டு பார்ப்போம்.
சாப்பாடு எல்லாம் கட்டுங்க, கட்டுங்க, நீங்கள் கட்டுற கட்டுவோம்.
சரியா பாருங்கோ என்ன மாதிரி என் மகளுக்கு இந்த சசிங்குட்டிக்கு சொதி. உண்மையாக வேறு கல கலண்டு நாங்கள் என்ன வீடியோ எடுத்தாலும் ஓடி ஓடி வந்துடுவார். அவர் நேற்று வராமல் இருந்தால் எனக்கு சரியான ஒரு கவலையாக போயிட்டு, இல்லாட்டா இருக்க மாட்டேன். குறும்பு தான் நாள். கோழியை பிடிச்சிதா அதை பிடிச்சிதான்னு எல்லாம் கேட்பேன். புள்ள காய்ச்சல் வந்ததோட கொட்டும் பட்டுட்டு வயக்கட்டுட்டார். இப்போ போகிறோம், அவரை காட்டையிலுமெண்டா காட்டுவோமே. நான் ஹாஸ்பிட்டலில் பெரும்பாலும் எடுக்கல, அது வெளியில் தூக்கி வந்தாலும் காட்டில் காட்டுவோமே.
சரி, கட்டி போட்டு கொண்டு போவோம்.
ஓ, கட்டிட்டு கொண்டு போ.
ஓகே, சரி. பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு தான் நானும் அம்மாவும் தான் போய் கொண்டு இருக்கிறேன். உண்மையாக இப்போ நான் தங்கச்சி கால் பண்ணால் நான் ஆன்சர் பண்ணல. ஏன்னா டாக்டர்ஸ் எங்களில் பார்க்குற டைமோ தெரியாதானே, என்னமோ ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளக்க கூட வீடியோ எடுக்கலாமோ என்னமோ தெரியல. ஆமாம், நீங்கள் இந்த சாப்பாடு இங்கே கொடுத்துட்டு வாரீங்களோ நானும் பெறவோ
அது நான் போகிறேன், நீங்கள் வேற விரும்ப வாங்க, இல்லாட்டி வெளியில் நில்லுங்க, நான் கூட கொடுத்துட்டு வரேன்.
என்ன கொஞ்சம் விருப்பம் இல்லை போட நான் பாரதா இல்லை தம்பி, வரத்தானே வேணுமென்ட்டு சொல்லணும்.
அப்போ நீங்கள் எப்படி கேட்டுனீங்க? இல்லை இல்லை, அதை என்ன சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வியால் நான் அந்த கதை சொன்னேன்.
விரும்பினா வாங்க, விருப்பம் இல்லாட்டா வேண்டாம் வேண்டாம். என்ன கிடைச்சா கிடக்கு. அம்மா நான் கேட்டாலும் அம்மா இப்போ உங்கள்கிட்ட ஒரு கடமை ஒன்று சொல்லியிருக்கல கதை
எனக்கு தெரியும் நீங்கள் சசினை பார்க்காம இருக்க மாட்டீங்க.
பார்த்தி அம்மா வந்து அந்த யூடியூப்பை பொறுத்தளவு கொஞ்சம் நல்லா கதைக்க பழையனபடியாக எல்லா மாதிரியும் கதைக்கிறா சரியா மாதிரி.
அதுக்கு தான் அந்த பதில். இல்லை இல்லை, உண்மையும் அதானே. சசின் என்றாலே பொதுவில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே உசீர். அதே மாதிரி பார்க்குற உறவுகளும் சசின் என்றா விருப்பம்.
ம்.
ஆனபடியாக நீங்கள் என்ன சாப்பாட்டை கொண்டு போயிட்டு வாங்க, கொண்டு வெளியில் நிற்பீங்க.
மற்றது பார்த்தீங்கன்னா உண்மையாக ராத்திரி சஸ்வின் குட்டியை பார்த்தது எனக்கு பயந்தே போட்டு. அதுக்கு டாக்டர் மாதிரி தங்கச்சி சொன்ன கதை என்னன்னு சொன்னால் மக்களே வடிவாக கதையை கேளுங்கோ. அம்மா எல்லாத்துக்கும் சிரிக்காங்கோ. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் கேட்டேன், அடியே அவனுக்கு பார்க்க எனக்கு ஒரு மாறி கிடக்கு, வாரியா நீ டக்குன்னு வெளுக்கிறியான்னு. இல்லை இல்லை இல்லை, அது ப்ரைவேட்டாக எடுத்த குளுசா இருக்குதானே, அவள் அதை வந்து நார்மலாக போட்டாலே சரி தேவையில்லையாண்டு. உண்மையாக சத்தியமாக இந்த வயசுக்கு நான் அடித்ததே இல்லை. தங்கச்சிக்கு நான் நேற்று நார்மல் ஆளுக்கு சின்ன ஒரு அடி ஒன்று அடிச்சு போட்டேன். இப்படி இப்போ லைட்டாக தான் அடிச்சுட்டேன். நான் சொன்னேன் நிற்க தேவையில்லை, உடனே ஹாஸ்பிட்டல் வழுக்கிறேன். ஏன்னா அவனை பார்த்தா எனக்கு பயமாக போயிட்டுது. கொஞ்சம் உடம்பு எல்லாமே வந்து சோர்வடைஞ்சு அந்த கண் எல்லாத்தையும் கொண்டு இங்கே பார்க்குற மாதிரி கிடந்தது. எனக்கு அதை பார்த்துட்டா கண்டு பயந்து போனேன். உண்மையாக கிட்டத்தட்ட ஒரு 12:30 1 மணி வரும் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்டா அந்த டைமில் என்னால் கூட வீடியோ எடுக்கல ஒரு சூழ்நிலை இல்லைன்னு சொன்னால் நான் இரவே ஒரு கொஞ்சம் கட்டமாக நான் எடுத்திருப்பேன். நேற்று சரியான ஒரு டென்ஷனில் ஜோசி ரெண்டபடியாக தான் ஒரு சின்ன ஒரு கட்டம்னு சொல்லலாம் நான் எடுத்திருக்கலாம். ஆனால் எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற மூடே இல்லை. இப்போ தான் வந்து யோசிச்சு பார்த்தேன், சரி கடவுளே, அப்போ நார்மலாக வீடியோ போடாட்டா கூட என்னதுக்கு ரூபா வீடியோ போடலன்னு நீங்கள் கால் பண்ணியே என்ன கேட்குற நீங்கள். அப்போ அதனால எங்கெந்த சுச்சுவேஷன் நாங்கள் அதாவது வந்து இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறோம், நாளைக்கு என்ன நிலைமை இருக்க போகிறோம்ன்றது வந்து உண்மையாக தெரியாது. அப்போ இன்றைக்கு என்ன நிலைமை இருக்கிறோம்ன்றதான் வீடியோ வந்து ஒரு பதிவாக இருக்க போகுது.
மற்றது இப்போ மகன் சொன்னார், அம்மா சிரிக்கிறீங்களேன்னு.
சொல்லுங்க. ஆ
நான் இன்றைக்கு சிரிக்கிறேன், ராத்திரி நின்ற நிலைமைக்கு நான் சிரிக்கிறதா?
ம்
கை காலெல்லாம் பதறி எனக்கு ஏதோ நடுங்கி ஏதோ செய்ய வழிகிட்டேன்.
ஏன்
அப்போ இல்லை ஜேர்மனியில இருந்து எல்லாரும் கேட்டார், ஏட்டு கும்மா அப்படி எல்லாம் நடுங்குறான்னு. அவனை பார்த்து அந்த இது எனக்கு ஒரு பயம் மாதிரி, உனக்கு அந்த காய்ச்சல் கூடி நடுங்க எனக்கு பதற வலிக்கிட்டது.
மற்றது இப்போ வேறு யாரும் பிரதியாக்கள் பக்கத்து வீடு வழியே இருந்து வந்திருந்தா வீட்டை ஒரு தசினை கொண்டு போயினும் இல்லையோ அம்மா தான் கொண்டு போய் பெண்டாத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ அப்படி ஐயோ,
என் அம்மாவுக்கு நடுக்க வழங்கிட்டேன்டா அந்த
ஏற்கனவே வருத்தமும் தான் அந்த
போறங்க. உங்கள்கிட்ட மனநிலைமையே நம்ம அப்படி இருக்கு. உங்களுக்கு டக்காண்டு என்னன்றாலும் ஏன் பயப்படுறீங்களே, என்ன காரணம்?
அதுதான் ஏற்கனவே காட் பிரச்சனை கொஞ்சம் இருக்குன்னு சொன்னா நான் ராத்திரி தான் அந்த வீக் தெரிஞ்சது எனக்கு.
இல்லை அதுக்கு இல்லை அது சரியம்மா. இப்போ நார்மலாக வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோ பெரிய ஆக்களோ நார்மலாக சின்ன சின்ன வருத்தங்கள் வரும். அது நீங்கள் அதை குறித்து நீங்கள் இப்போ டக்குன்னு பயப்படக்கூடாம. நார்மலாக இதில் ஒரு ஆக்சிடென்ட்னு சொன்னால் இப்போ நாங்கள் டக்குன்னு பயப்படக்கூடாது.
சரி
நீங்கள் மனசு அப்படிங்க விடக்கூடாது. இப்போ உண்மையாக இப்போ கூட நான் அம்மா கூட்டி கொண்டு வர காரணமே, நான் அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிளினிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போனால் உண்மையாக சில டைமில் அம்மா வந்து பஸ்ஸில் தான் போகிறோம். ஆனால் இப்போ அந்த முதல்ல விதுசனோட ஹாஸ்பிட்டலில் போகிறோன்னு சொல்லி விட்டோக்கா பைக்கில் இருந்தம்மா கீழே விழுந்தவா. அப்போ அதில் இருந்து எங்களுக்கு சரியான மாதிரி கஷ்டமாக போயிட்டு அம்மா இப்போ நாங்கள் பஸ்ஸில் வர்றது இல்லை, ஒரே இப்போ ஆட்டோவோ சரி காரோ சரி மோட்டர் சைக்கிளோ சரி என்ன என்ன இருக்குதோ அதில் தான் கொண்டு ஏற்றி ஏற்றி ரக்கிறோம் நாங்கள். நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம், புதுசாக கட்டின ஹாஸ்பிட்டலுக்கு.
மற்றது இப்போதான் சுச்சுவேஷன் எனக்கு அங்கே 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 ஓ
உள்ளே வைத்திருப்பலாம் இல்லையா? அடுத்து அங்கேயா? ஆ
உண்மைக்குமே இப்போ ஒரு சீரியஸான கட்டம் இதில் எது நடந்தால் தண்ணியில் நான் பார்க்க மாட்டேன். அப்படி ஒரு மனநிலைமை எனக்கு ராத்திரியே எனக்கு தெரிஞ்சிட்டு.
இல்லை இல்லை, நான் உங்களை நானும் வந்து நிற்க மாட்டேன் தானே, நான் நிற்க மாட்டேன். டக்குன்னு இங்கால பார்க் பண்ணலாமோ?
ஓ இப்படி சைட்டு
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன், சரிதானே?
அங்கால பார்க் பண்ணலாங்க கொஞ்சம்
இப்போ என்ன இங்கால பார்க் பண்ணிடலாம், என்ன வாகனங்கள் நிறைய நிற்குது. அப்போ நாங்கள் திருப்பி கொண்டு தான் வரணும்.
கொடுக்க பண்ணலாம்.
திருப்பி கொண்டு வந்து இங்கால எப்படி இதுலேயும் வந்து நோ பார்க்கிங்கன்னா போட்டு கிடக்கு.
ஓ அங்கே தான் விடணும்.
அப்போ திருப்பி கொண்டு வந்தால் அதில் விடுவோம் அங்கால, சரியா?
ம்
வடிவா டீச்சர் ஒரு ஆள் போகிறாடா, இதில் வச்சு திருப்போம்.
அப்படி. ம் இதுதான் எங்களுடைய கிளினிக் நடக்கிற இடம்.
உங்கன்ட்டு
நாங்கள் கிளினிக்,
நீங்கள் வாரதா
நாங்கள் எல்லா உறவுகளும் இந்த இதுதான் கிளினிக்.
வாகனங்கள்.
வாகனங்கள் நிறுத்தப்படா எழுதி விட்டு
அம்மா பள்ளிக்கூடங்கள் போனோடைய சும்மா பரவாயில்லை.
நிறுத்த தடை. அப்படித்தான் எழுதிக்கிறது.
எதில் விடுவோம்?
என்ன இப்படி என்ன இறக்கி விட்டுட்டு நீங்கள் கொண்டே
இதில் முடியல
ஆட்டோங்க.
விடுங்க. நான் முன்னுக்கு போறேன், நீங்கள் வா.
அம்மா. மறுபடியும் சொல்கிறேன்ம்மா, நீங்கள் விட்டுட்டு போகிறோன்னா நிற்கிறீங்களே என்ன, சரியா? நான் வருவேன், நான் இதில் விடுவோம். என்ன ஆட்டோ, இதுலேயும் ஆட்டோ போட்டு போட்டுக்கூட
வாங்கோ வாங்கோ வா.
நான் செத்து.
ரைட், இதில் விடுவோம்.
இதுல
சரி, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போவோம், சரிதானே?
கோபம் ஆனால் எடுக்கலாமோ தெரியாது. அங்கேயே போல இல்லை தானே.
பாப்பா பேக்குக்கு என்ன
சாப்பாடு
சாப்பாடு?
நான் தண்ணி நீங்கள் கொண்ட நீங்கள் போங்க, நான் பேசாம முடியல.
சாப்பாடு டைம் இல்லோ. தச்சினும் காய்ச்சல் மாறிட்டோ? மாறிட்டோ? என்ன சாப்பிட போகிறீங்க? என்ன இடியப்பம் சாப்பிட போகிறீங்க செல்லக்குட்டி? ஆ ஆ சாப்பிடுங்க, இடியப்பம் சாப்பிடுங்க. தச்சின் தச்சின்குட்டி பிள்ளை பசிக்குதோ?
இல்லை
காய்ச்சல் மாறிட்டோ? வீட்டை போவோமே. சரியா மெலிஞ்சிட்டானே என்ன தச்சின்? என்ன ஒன்றும் யோசிக்க கூட என்ன, மாமா இருக்கம், பிள்ளைங்க அம்மம்மாக்கள் இருக்கணும், ஒன்றும் பயப்பட தேவையில்லைண்ணே. பிறகு நாங்கள் டீன்டியில் காரில் எல்லாத்துலேயும் போவோம், பீச்சுக்கு போவோம் என்ன.
போமே.
நாளை காரில் போவோம்.
உங்கள் புள்ளா சாப்பிட்டா தான் முதல்ல மாதிரி விட்டாம்பா வருவே குண்டு மாதிரி.
ஒரு இடியப்பம் தான் போட்டு ஒரு வாயுமே சாப்பிட்றது வேண்டாம்.
கொஞ்சம் சாப்பிடுங்க. அவளுக்கு ஈரெல்லாம் வேணும் ஆளுக்கு.
ஒரு சொட்டு கொடுக்குற அதுவும் காய்ச்சலுக்கு சமைக்கிறோம் ஐயா.
தண்ணிக்கு கப் கொண்டு வந்தீங்களாம்மா? சின்ன கப்
மேலே தான் சுட்டுட்டு வந்து
அப்படி குடிக்க போகிறீங்களா?
சரி புள்ள சாப்பிடல, கை கழுவிட்டு பார்ப்போம்.
வாங்க வேலை வாங்க. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகள் சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து நாங்கள் தசிங்குட்டிக்கும் சாப்பாடு எல்லாத்தையும் வந்து கொடுத்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. அப்போ எங்கண்ட கோயிலுக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா தொடங்கி இருக்கிறபடியாக அங்கே ஒரே காவடியல் மூளை சத்தங்களாக கிடக்கிறபடியாக அம்மா வந்து நாங்கள் அத்தைண்ட வீட்டை வந்து அழைச்சி கொண்டு வந்துட்டோம். வேண்டாம் ஒரு சில கருத்துக்களை வந்து எங்கண்ட உறவுகளோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறாண்ட மாதிரி நேற்று இருந்து கழிச்சு கொண்டு இருந்தவா. அப்போ நீங்கள் எதுவும் கேட்கலாம், நீங்கள் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க. இப்போ தஸ்வின் குட்டின்ற கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன சொன்ன கொண்டு
இல்லை, நான் முதலே கதைச்ச நான் தானே சசிங்குட்டிக்கு காய்ச்சல் இப்போ காலையில் வந்தது, இன்னும் இவ்வளோ நேரத்துக்கும் வரையே இல்லை.
என்னது காய்ச்சலா?
ஆனால் காய்ச்சல் வரையில கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கிறேன்.
ம்.
இப்படியே நின்றுட்டால் நல்லது. நாளைய தினம் வீட்டுக்கு விட்டாலும் நல்லது. ஆள் ஒரே அழுது நிற்கிறார். நாங்கள் போயிட்டு வர அம்மம்மா தானும் பெற போகிறேன் தானும் பெற போகிறேன்னு சொல்லி ஒழிச்சு தான் நான் ஓடி வந்ததால் விட்டுட்டேன்.
மற்றது வந்து உண்மைக்கு வந்து பார்க்குற உறவுகள் வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க சரியா? என்ன நான் சொல்ல போகிற கதை வந்து ஒரு முக்கியமான கதை வந்து உண்மைக்குமே எங்களை வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக எவராக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன வயசு வரல நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வெட்டிங் பண்ண வேணாம். உண்மைக்கு வேணால் அந்த பொறுப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்கு மட்டும்னா இருந்து நீங்கள் வெட்டிங் பண்ணினீங்களா இருந்தால் நல்ல உங்களோட ஒரு பொறுப்பாக எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் செயல்படுவீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ வந்து முந்தைய காலம் வேறு, இப்போத்த காலம் வேறு.
என்ன போல இருப்பீங்க?
இப்போ கூட ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம்னு சொன்னால் கூட அந்த பிள்ளைக்கு வந்து என்ன கேட்குது சொல்லு பாப்போம். உடனே அம்மா ஃபோனை கொண்டு வாங்க, டிக்டாக் பார்த்துக்கணும் நான் சாப்பிட போகிறேன். உடனே தாய்மார் என்ன செய்யணும்? அடித்து பிள்ளைகளை வளர்க்குறையில டிக்டாக் பார்க்குறதுக்கு பிள்ளைகளை ஃபோனை கொடுத்துட்றோம். ஒரு சில பிள்ளைகள் வந்து பழுதாக போடுங்கள், படிப்பு தனிமை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சில பிள்ளைகள் வந்து அந்த ஒரு கொஞ்சம் இந்த கண்டித்து வளர்த்து கொண்டு இருந்தால் அந்த ஃபோன் அக்கறை விட அந்த பிள்ளை அழுகிற நேரம் என்ன செய்யணும்? கொப்பியையும் பெஞ்சிலையும் எடுத்து கொடுத்துடணும், படிங்க கொஞ்சம் நேரம் வேண்டாம் சொல்லி.
பெற்றோரே போனோட இருக்கேன். அப்போ என்ன பிள்ளை கொடுக்க ஆகுறது?
அது வந்து இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எண்ணம் என்ன சொல்லுவாங்க, பிள்ளைகிட்டையும் ஃபோனை கொடுத்துட்டு தாங்களும் இப்படி என்று செல்ஃபி எடுத்துக்கொண்டு நிற்கிறான் வேலை.
ஆ
அப்போ என்னண்டு உருப்படியாக வரும்? அது யாரில் ஒருத்தர்லேயும் வந்து தப்பு இல்லை, அந்த வயசு தான் பிரச்சனை. நார்மலாக பாருங்க இருக்கந்தான் நாங்களும்.
சரியா. அப்படி இருந்தும் முக்கியமாக இதே நான் சொல்லுவேன். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்கு போயிட்டு வேற ஆளுக்கு திடீரென சொல்லியெல்லாம் அடைச்சு அந்தரப்பட்டு கொண்டு ஆள் இருக்குது.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
ம்
அப்போ வந்து ஏன் இப்படி அந்தரப்படுற என்ன நடந்தேன்? இவரை நான் எடுத்துருக்கணும் கேமரா. ஆள் எல்லாம் மோத்த கட்டி அந்தரப்பட்டு கண்ணு எல்லாம் சுவத்து அந்தரப்பட போய் அந்த பக்கத்து கடையில் டக்காண்டு சுடு தண்ணி தண்ணி எல்லாம் வாங்கி கொடுத்து தான் இப்போ ஆளை கூட்டி கொண்டு வந்து
இல்லை, எனக்கு என்ன சில டைமில் அது கொஞ்சம் அந்த இருமல் கொஞ்சம் இருக்குது. சில நேரங்களில் அந்த இருமினா அந்த மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் பிரச்சனை. மற்ற இந்த வேலையை வந்து உங்களை பார்த்துருப்பீங்க.
அதை நீங்கள் கொண்டு போய் காட்டணுமே என்ன
முந்தி வந்து மெக்கானிக் வேலைன்னு செஞ்சாலும் இப்போ வந்து டிரைவிங் வேலை செய்கிறபடியாக ஒரு சீட்டில் இருந்து இருந்து ஓடுறபடியாக கொஞ்சம் உடம்பையும் கொஞ்சம் பார்ப்பீங்களா? கொஞ்சம் உடம்பு தன்மையை கொஞ்சம் இருக்குது.
ஏசிபியோ
ஏன்னு சொன்னால் டிரைவர் சீட்டில் இருந்து அங்கே இங்கே ஓடி திரியிற கொள்றதானே. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கொஞ்ச நாளைக்கு மேசம் வேலை போகணும். முதல்ல அதையும் விட்டுட்டு மேசம் வேலை போகணுன்னு சொன்னால் கொஞ்சம் ஓகே இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஜிம்முக்கு போயிட்டு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஜிம்முக்கு போனால் தொடர்ச்சியாக போகணும். அப்படி போகாமல் விட்டுட்டா ஒரு பக்கம் இது என்ன சொல்கிற வலுவா ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் அந்த சல்ல பத்திரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
யாருக்கு அப்போ தம்பியை கேட்டு கூலி ஒரு ஆளுக்கு கேட்டுங்க.
கேளுங்க, பிரச்சனை இல்லை.
அந்த உங்களை இது போட கான்கிரீட் போடும்.
சரி, நீங்களும் வந்தம்மா கதைக்கிறீங்க.
அது
சரி, அந்த சில முக்கியமான விடயங்களை நீங்கள் கதைக்கிறீங்க இல்லை, அதான் பிரச்சனை.
எல்லாமே நீங்கள் வடிவாக கதைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் மௌனமாக இருக்கிறேன்.
சரி, உண்மையாக நான் ஏதோ மாதிரி தொடங்கினாங்க, ஏதோ மாதிரி நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம் போல.
நீங்கள் என்ன
உண்மையாக தசுங்கொட்டிக்கு நீங்கள் பார்க்குற அளவுக்கு பெரும் அளவுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் நேற்றைய தினம் நான் நல்லா மறுபடியும் சொல்கிறேன், பயந்து போட்டேன். திருப்பியும் அங்கால ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கிற கோயில் பக்கம். அப்போ நாங்களும் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டுன்ற கார் தான் நான் வந்து வச்சிருக்கிறேன். அதுவும் வந்து அவன் சொல்லியோட முதல் வச்சிருந்த KGB 100 மஹிந்திராண்ட கார் வந்து அது வந்து விலைப்பட்டுட்டு அப்போ அது விற்ற உடனே வந்து இந்த ஃப்ரெண்ட் படியும் தான் அடுத்த காரையும் வந்து தந்தவன். இதையும் வந்து நீ யாரும் தேவைப்பட்டால் இந்த காரையும் வந்து நீ விற்று கொள்ள சொன்னான். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேவிஸ் ஒன்றுமே போடையில் கொஞ்சம் அந்த டஸ்ட் அடிச்சு இருக்கிறபடியாக வந்து உள்பக்கம் இல்லாமல் காட்ட நான் விரும்பல. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோ கியர், அதாவது வந்து சூப்பர் ஜிஎல் கியர்ராம் வந்து டொயோட்டா கார்ராம் வந்து இது அதை உங்களுக்கு வடிவாக காட்டுறாம சொல்ல போகிறீங்களே.
இல்லை, இது நல்லா இருக்கு.
இது உங்களுக்கு என்ன ஏரியா? அதான் இப்போ ஒரு சில இப்போ அம்மாக்களுக்கு வந்து சீட்டில் இருந்தால் சரி, உள்ளுக்கு என்னென்ன சத்தம் கேட்குறது கொள்ளுது ஒன்றும் தெரியாது.
இல்லை நல்ல ஸ்பீட்டாக நல்ல இதாக ஓடும் போதும்.
ஸ்பீட்டாக நான் தான் ஓடினேன்.
அதான் நல்லா இதாக போகுது குலுக்காமலே.
சரி, ஓகே. உண்மைக்குமே தசுங்குட்டின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறது வந்து கொஞ்சம் அங்கே உறவுகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா வெளிநாட்டை பொறுத்தவரை கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த லீவி சீசன் விளாண்டபடியாக கொஞ்சம் நீங்கள் இலங்கைக்கு வந்து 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 போகிறபடியாக சில நேரங்களில் ஒரு சில பேருக்கு வந்து பார்க்க இயலாமல் கூட வீடியோக்கள் போடும். இப்போ நார்மலாக நாங்கள் காரம் இருக்கா காட்டுவோம். என்ன
அதுவும் தான் மற்ற நாங்களும் தொடர்ச்சியாக போராட்ட உறவுகள் கொஞ்சம் இதை போடுறேன்னுட்டு
வாங்க. ஆமாம், வீடியோ வந்து நாங்கள் இந்த விருப்பம் இல்லாமல் போடணும் அப்படி என்று இல்லையம்மா, டைம் பிரச்சனை தான் பிரச்சனை.
அப்போ அதாலேயும் உறவுகள்
நார்மலாக முன் ஷேப்பை தான் நார்மலாக உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். இந்த கார் வந்து ஒரு பெரும் அளவுக்கு இல்லை, ஒரு குறைந்த ஒரு விலையில் தான் வந்து விற்க போயிடணும். அதாவது வந்து 60 லட்சம் ரூபாய்க்கு உள்ளேன்னு சொன்னால் அதே மாதிரி விலையை வந்து நான் சொல்லி விடுறேன்.
தம்பி 60 லட்சம் கூட
60 லட்சம் ரூபாய்க்கு உள்ளே தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேனுவல்னு சொல்லியிருந்தால் ஒரு 40 லட்சம் ரூபா கிட்ட போயிருக்கு. இது வந்து ஓட்டோ கியர் ரெண்டு வழியாக 60 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் வந்து கொடுக்க போகிறான். ஆனால் வேறு லெவலான கார், நல்ல நைஸாக இருக்குது தெரியுமோ.
சேவிஸ் போடல. அதான் உங்களுக்கு பார்த்தீங்களா கையை வைக்க.
அதை நான் சொல்லியிருந்தேன் நான் சேவிஸ் படையிலேண்டு. அப்போ இதான் நான் உண்மையாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, தேவைப்பட்டால் என்னோட வந்து கண்டாக்ட் பண்ணி நீங்களாக இருந்தால் இந்த காரை வந்து நான் கொஞ்சம் குறைச்சி எடுத்து தரேன். உண்மையாக வேறு லெவலான கார். அப்படி இருந்து நமக்கு பிரான்ஸில் இந்த ஒரு அக்கா கூட கேட்டிருந்தாவ, தம்பி அல்ட்ரோ காரை இருந்தால் சொல்ல சொல்லி நான் அவாவுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அல்ட்ரோ கார் அக்கா நல்லா பாவிக்கும், இந்த இந்தியன் கார் நல்லா பாவிக்கும் அக்கா. இது வந்து ஜப்பான் கார் பாவிக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து சுமித்த அந்த ஏசி தன்மையெல்லாம் கொஞ்சம் பின்னுக்கு நீங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் ஏசி தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அக்கா. கொஞ்சம் விலை கூடின காரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசி தன்மையெல்லாம் உங்களுக்கு நல்லா குழு குழுப்பாக ரூமில் இருக்கிற மாதிரியே இருக்கும் வேறு லெவலுக்கு. என்ன சரி
ஆனால் இது நல்லா இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது, நல்ல கலர், அதோட கருத்த கலர் சூப்பர் ரெண்டாலும் சரி.
சரி அப்போ ஓகே. இப்போ அம்மா வந்து நான் கதைக்க விடையிலன்னு நினைக்காதேங்கோ. அம்மா சொல்ல போகிறீங்களா? வடிவா கதைக்குன்னா கதைங்க, பிரச்சனை தான்.
நீங்கள்
வேறு எதுவும் சொல்ல போகிறீங்க? மற்ற வந்து தங்கச்சியும் வந்து தனக்கு உடுப்புகள் அப்படி இப்படி இருக்கிறபடியாக ஹாஸ்பிட்டல் நிற்கிறபடியாக தானும் வந்து வீடியோக்கு வரையன்னு சொல்லி தான். மற்றது இந்த சோசியல் மீடியா பொறுத்தவரை இந்த ஹாஸ்பிட்டல் வீடியோ கொஞ்சம் நாங்கள் எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து நாங்கள் வந்து விரும்புறது இல்லை. அதனால வந்து நான் உண்மையாக கண்டிப்பாக எடுக்கலை. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டம் தான் எடுத்து வச்சுக்கேன். அதே வந்து வீடியோவில் நான் பதிவு செய்வேன். ஓகே உறவுகள், அப்போ இன்றைய காணொலி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்க போது. அப்போ வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன
அது இருந்தால் மற்றது மகள் வந்து சசினா தந்துட்டு போய் உள்ளுக்கு சாப்பிட்டவா. அப்போ அந்த டைம் தான் குளிச்சவா, குளித்து சாப்பிட்டது. அப்போ அவள் அந்த டைமுக்குள்ளே நாங்கள் நிற்கிற நேரம் தான் அவள் அதை செய்யும்.
அது வந்து தான் தசிங்குட்டிக்கு நான் போயிட்டு வரட்டேன்னு சொல்ல தசிங்குட்டி சொல்லி உங்கள் தன்னை விட்டுட்டு போகிறீங்களா, தண்ணியும் கூட்டி கொண்டு வர சொல்லி அழுது அன்னைக்கு அது எனக்கு ஒரு சரியான மாதிரி கவலையாக போட்டது.
அதுதான்
கண்டிப்பாக நாளை நாண்டைக்குள்ள கண்டிப்பாக டிக்கெட் டைம் வந்து வெட்டி டாக்டர் மேருக்குன்னு ஆசையாக சின்ன பிள்ளையில வச்சுருக்கேன்.
வந்துடுவேன். காய்ச்சல் நின்று ரெண்டு டிக்கெட் வெட்டிடுவேன் நான்.
சரி ஓகே உறவுகள், வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், எப்படி உறவுகள் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். உண்மையாக இப்போ ஒரு கொஞ்ச நாளாக பார்த்துக்கொண்டா இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிலர் வந்து எழுதுகிறாங்க. கூடுதலாக வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து அப்படியெல்லாம் எழுத மாட்டாங்கன்னு நம்புகிறேன். நார்மலாக வந்து எங்கள்கிட்ட இலங்கையை பொறுத்தளவு ஒரு சில பேர்ட்ட பொறாமையின் நிமித்தத்தெல்லாம் சில நேரங்களில் பேட்டை எல்லாம் எழுதுவாங்க. நான் வந்து யாருக்குமே வந்து இந்த கெட்டு போகணுமென்று கண்டிப்பாக நான் நினைக்கிறதே இல்லை. எல்லாருமே வந்து நல்ல சந்தோஷமாகத்தான் இருக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்படுற ஆள். ஆனால் என்னமோ தெரியலை, சில நேரங்களில் அந்த விடியப்புறம் அந்த கொமெண்ட்ஸோட பார்க்கும்போது மனசுக்கு சரியாக மாதிரி கஷ்டமாக இருக்கிறது எனக்கு. அது ஓகே, உங்களுக்கு வந்து நான் கஷ்டப்படுறது தான் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இங்கே தாராளமாக நீங்கள் எத்தனை கொமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எழுதிட்டே போங்க. அது நான் அப்படி இருந்து நான் கொஞ்ச நாளைக்கு அதை விடுறேன். நான் ஏன்னா நான் டிலீட் பண்ணுறது இல்லை. ஏன் உங்களோட சந்தோஷம் தான் என் விருப்பம், அதனால நான் விடுறேன் நான். ஆனால் அப்படி இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன் என்ன.
சரி, அம்மா என் கதைக்கவே மாட்டீங்களா?
இல்லை, சந்தோஷத்தை நிறைவேற்றணும். அதைத்தான் நான் யோசிக்கிறேன். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, எனக்கு தெரியும்.
அன்றைக்கு யாரோ போட்டு கொண்டு ரூபன் தனக்கு நீ 8 லட்சம் ரூபா காசு தரணும்.
நான் பார்க்கவே இல்லை அந்த காமெண்ட்ஸு.
அதுதான் நான் அப்படி இருந்தும் அதையும் நான் விட்டுருந்தேன். அப்படியெல்லாம் நீங்கள் எழுதாதீங்க உறவுகள். சரி, ஓகே உறவுகள், ஓகே வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோலாம் சந்திப்போம்.
சந்தி.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனிதா தான் வந்து நாங்கள் சரியில்லைன்ற அப்புறம் விதுசனும் கூட இன்றைய தினம் இல்லை, வவுனியா போயிட்டார். இது இரவு தான் அப்படி வருவார். அனிதா தான் பாவம், அந்த எப்படி சொல்ல அவளை பார்க்கவே தெரியுது, சரியாக ஃபீல் பண்ணுறாள். காணும் சொல்லறோன்னா வீடியோ வந்து இங்கே முடிச்சுக்கொள்ளுங்க. எனக்கும் வேறு கை உழையுது அந்த மாதிரிக்கு அவனோட மனநிலையை பார்க்க எனக்கு வந்து தெரியுது. என்ன மாறி மாறி கையால் பிடிச்சி பிடிச்சி வீடியோ எடுக்கிறாள். அதை பார்க்க போல் எனக்கு சரியான மாதிரிக்கு கண் கலங்குது புள்ள.
சரி, நீங்கள் பாய்.
சரி, ஓகே உறவுகள்.